அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கம். சிறிய சவால்தான், நம்பிக்கை இருந்தால் முயன்று பாருங்கள், வெற்றி நிச்சயம் என்னும் இந்த முக்கியமான ஒரு காணொளியுடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த காணொளியில் இறுதியில் ஒரு முக்கியமான மந்திரம் ஒன்றை எழுத்து மூலமாக தந்திருக்கின்றேன். உங்களுடைய முயற்சி திருவினையாக்க வேண்டும் என்றால் இறை அருளும் வேண்டும். எனவே லட்சுமி தேவியின் அருள் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுகின்றேன். நீங்கள் இந்த காணொளியை தொடர்ந்து பார்க்க வேண்டும். இதுவரை என்னுடைய காணொளியை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் தயவுசெய்து என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனையும் அமர்த்தி விடுங்கள், மற்றவர்களுடையும் பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு வாருங்கள், காணொளிக்கு செல்வோம் என்று அழைக்கின்றேன். இந்த நம்முடைய முயற்சி திருவினை ஆக்க வேண்டும் என்றால் தொடர் முயற்சியாக இருக்க வேண்டும். அதாவது எங்களுடைய இலக்கை அடையும் வரை என்ன சவால்கள் வந்தாலும் என்ன தடங்கல்கள் வந்தாலும் அவற்றை விட்டு கொடுக்காமல் அவற்றுக்கு முகம் கொடுத்து துணிச்சலுடன் எதிர் நின்று போராடி எங்களுடைய சவால்களை வெற்றி கொண்டு எங்களுடைய முயற்சியை தொடர வேண்டும். அவ்வாறு தொடரும் போதுதான் உண்மையில் எங்களுடைய இலக்கை அடையக்கூடியதாக இருக்கும். சில நேரங்களில் நாம் எடுத்துக்கொண்ட முயற்சி எங்களுடைய சக்திக்கு அப்பாற்பட்டது, சக்திக்கு மிக அதிகமானதாக கூட இருக்கலாம். அப்படி இருந்தாலும் கூட அந்த முயற்சியை தொடர்ந்து நாம் மேற்கொள்வோமாக இருந்தால் நிச்சயமாக அந்த சவால்களை வென்று எங்களுடைய இலக்கை அடைய முடியும் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் கிடையாது. இந்த குருவியை பாருங்கள். வான்குருவியின் கூடு வல்லரைக்கு தொல்கரையான் என்று சொல்வார்கள். அந்த வான்குருவியின் கூடு எந்த மனிதராலும் கட்ட முடியாது. கரையானுடைய புற்று அறைகளுக்கு அடுக்கி அடுக்கிக் கொண்டே போகும், அதை யாரும் செய்ய முடியாது. எனவே அந்த சிறிய பிராணிகளிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ளுகின்ற பாடங்களை அடிப்படையாக வைத்துக்கொண்டு எங்களுடைய முயற்சியை நாம் தொடர்ந்து மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் என்பதை வலியுறுத்துவதற்காகத்தான் இந்த காணொலியை நான் உங்கள் முன் சமர்ப்பிக்கின்றேன். இந்த படத்தை பாருங்கள். ஒருவர் ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்துக்கு துள்ளி பாய்கின்றார். இது எம்மால் முடியுமா என்று நினைத்திருந்தால் உண்மையிலேயே அவ்வாறு பாய்ந்திருக்க முடியாது. ஆனால் இயற் உண்மையிலேயே வாழ்க்கையில் முயற்சி செய்தால் முடியாதது ஒன்றும் இல்லை என்பதற்கு பல அறிஞர்கள், பல முன்னோர்கள் எமக்கு உதாரணமாக இருக்கின்றார்கள். இன்று முல முழு உலகமுமே போற்றுகின்ற உத்தம நூலாகிய திருக்குறளை ஒரு நெசவு தொழிலாளி எழுதினார் என்றால் நம்புவீர்களா? இலை நக்கி நூல் நெருடும் ஏழை அறிவனோ குலை நக்கும் பிஞ்சகன்றன் கூத்து என்று வள்ளுவரே சொல்லி இருக்கின்றார். இலை என்றால் நூல். அந்த நூலை நெருடி கோத்து செய்கின்ற நெசவு தொழிலாளியாகிய திருவள்ளுவர் திருக்குறளை எழுதி எழுதி இன்று உலக புகழ் பெற்று தமிழுக்கு மொழி சே இசை சேர்த்திருக்கின்றார், தமிழுக்கு புகழ் சேர்த்திருக்கின்றார். இப்பொழுது நீங்கள் பார்ப்பது மதிப்புக்குரிய நெல்சன் மண்டேலா அவர்கள். அவர்கள் வரும் வரை ஆப்பிரிக்க கண்டம் ஒரு இருண்ட கண்டமாகவே தான் இருந்தது. பாடசாலைக்கு செல்வதற்கு சரியான உடை இல்லாமல் தவித்து கொண்டிருந்த அவர் ஓரளவு கற்றுக்கொண்ட கல்வியை பயன்படுத்தி முழு ஆப்பிரிக்க நாட்டு மக்களையும் விழிப்படையச் செய்தார். அந்த முயற்சிக்கு எத்தனையோ தடைகள் வந்தது. எவ்வளவோ சக்தி வாய்ந்த வெள்ளையர்களுடைய ஆட்சி தடையாக இருந்தது. அவற்றையும் மீறி ஆப்பிரிக்க நாட்டுக்கு விடுதலை பெற்று தந்தார். இப்பொழுது நீங்கள் பார்ப்பவர் சுவாமி விவேகானந்தர். சாப்பாட்டுக்கு வழி இல்லை, தன்னுடைய தாய்க்கு உதவுவதற்கு வழி இல்லை, என்ன செய்வது என்று தெரியாது திகைத்திருந்த ஒரு காலத்தில்தான் அவர் சுவாமியாக, அதாவது ஆன்மீக துறையில் ஈடுபட்டு துறவியாகி இந்து சமயத்துக்கு மிகப்பெரிய சேவையை செய்தார். சிக்காகோ சொற்பொழிவை இன்றும் யாராலும் மறக்க முடியாது என்பது உங்களுக்கு தெரியும். எனவே அந்த முயற்சிக்கு அவர் எடுத்த முயற்சியை நிறைவு செய்வதற்கு தொடர்ந்து அவர் மேற்கொண்ட முயற்சிதான் காரணமாக இருந்தது. இப்பொழுது நீங்கள் பார்ப்பவர் மகாத்மா காந்தி. அரை நிர்வாண பக்ரி என்று ஒரு காலத்தில் ஆங்கிலேயர்களால் கேலி செய்யப்பட்ட அவர், அந்த ஆங்கிலேயருடைய ஆட்சி சூரியன் அஸ்தமிக்காத ஆட்சி என்று சொன்னார்கள். அந்த ஆட்சியை விரட்டி அடிப்பதற்கு கூடிய சக்தியை அவர் எங்கிருந்து பெற்றார்? அவருடைய தொடர் முயற்சியின் காரணமாகத்தான். எனவே இந்த அறிஞர்களோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது இப்பொழுது நாங்கள் பரீட்சை எழுதி கொண்டிருக்கின்ற மாணவர்களை பாருங்கள். இவர்களில் எத்தனை பேர் பரீட்சையில் சித்தி அடைவார்கள், எத்தனை பேர் சித்தி அடையாமல் விடுவார்கள், அதாவது குறிப்பிட்ட மார்க்கை பெற்றுக்கொள்ள முடியாது இருப்பார்கள். ஆனால் குறிப்பிட்ட மார்க்கை பெற்றுக்கொள்ளாதவர்கள் அத்தோடு தன்னுடைய படிப்பை நிறுத்திக் கொள்ளுகின்றார்களா? இல்லை. அடுத்தும் ஒரு முறை எழுத வேண்டும் என்று முயற்சி செய்து எழுதுவ எழுதினால்தான் அவர் தொடர்ந்து கற்று தன்னுடைய அறிவை வளர்த்து கொள்ள முடியும். எனவே அந்த தோல்வி என்பது, தோல்வியிலிருந்து அதிகமான பாடங்களை நாம் கற்றுக்கொள்ளலாம், வெற்றியிலிருந்து ஒரே ஒரு பாடத்தை மட்டும்தான் கற்றுக்கொள்ளலாம் என்ற ஒரு பழமொழியும் இருக்கின்றது. இங்கு நீங்கள் பார்ப்பது ஒரு சிறிய ஒரு சிலந்தி. இந்த சிலந்தியிடமிருந்து என்ன எதை கற்றுக்கொள்ளலாம் என்றால், நாங்கள் சிறுவர்களாக இருந்த காலத்தில் எங்களுக்கு ஒரு பாடம் இருந்தது. அந்த பாடத்தில் ரோபர்ட் புரூஸ் என்ற மன்னன் தான் தோல்வியடைந்த ஏழு போர்களிலேயும் தோல்வியடைந்ததன் காரணமாக சலிப்படைந்து படுத்திருந்த பொழுது ஒரு சிலந்தி அவருக்கு முன்னால் ஏழு முறை பாய்ந்து எட்டாவது முறையாக தன்னுடைய இலக்கை அடைந்ததை பார்த்த அவர் மீண்டும் யுத்தத்துக்கு சென்று தன்னுடைய வெற்றியை நிலைநாட்டினார். எனவே இவ்வாறு தொடர் முயற்சியின் காரணமாக எங்களுடைய வெற்றியை நாம் அடைய முடியும் என்பதற்கு இதை போன்ற பல்லாயிரம் உதாரணங்கள் உங்களுக்கு சொல்ல முடியும். அந்த முயற்சியோடு நீங்கள் மேற்கொள்கின்ற முயற்சியோடு இறை அருளும் உங்களுக்கு வேண்டும் என்பதற்காக லட்சுமி தேவியின் அருள் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று நான் வேண்டிக் கொள்ளுகின்றேன். அதற்கான மந்திரம் ஒன்றை இதோடு எழுதி வைத்திருக்கின்றேன். அந்த மந்திரம் உங்களுக்கு பிரயோசனப்படக்கூடியதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். உங்களுக்கு மட்டுமல்ல, மற்றவர்களுக்கும் பிரயோசனப்படக்கூடியதாக இருக்கும். எனவே நீங்கள் இந்த மந் இந்த காணொளிக்கு உங்களுடைய விருப்பத்தை ஏற்கனவே தெரி தெரிவித்திருக்காவிட்டால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதே நேரத்தில் உங்களுடைய நண்பர்கள் உறவினரோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்பொழுது இந்த எழுதி கொண்டிருக்கின்ற இந்த மந்திரத்தை நீங்கள் கவனமாக எழுத்துப்பிழைகள் இல்லாமல் பாட மனப்பாடம் செய்து கொண்டு ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் இருபத்தி ஒரு முறை சொல்ல வேண்டும். அந்த இருபத்தொரு நாட்களுக்கு இருபத்தொரு முறை சொல்ல வேண்டும். இதில் நீங்கள் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது தூய்மை என்பது மிக முக்கியமாக முக்கியமாக நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டிய விடயமாகும். ஏனென்றால் லக்ஷ்மி தேவி எப்பொழுதுமே தூய்மையை விரும்புகின்றவர். தூய்மையாக இருக்கின்ற இடத்தில்தான் லக்ஷ்மி இருப்பார் என்பதை என்பதற்காக நீங்களும் தூய்மையாக இருக்க வேண்டும். இந்த மந்திரத்தை நம்பிக்கையோடு ஜெபித்து உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாம் எல்லா விதமான நன்மைகளையும் பெற்று வாழ்க்கையில் உயர வேண்டும் என்று வாழ்த்தி லட்சுமி தேவியின் அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும் என்று நானும் வேண்டிக் கொண்டு மற்றுமொரு சிறப்பான காணொலியுடன் உங்களை சந்திப்பேன் என்று கூறி வணக்கமும் நன்றியும் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.